ரோட்டு கடைகளில் கிடைக்கிற சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே எப்படி சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பல பலன்னு மசாலாஸ் எல்லாம் சேர்த்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, உடச்சி வச்சிருக்க 4 முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி மாஸ் மாதிரி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை ஃப்ரை ஆனதும் தின்னாக கட் பண்ணி வச்சிருக்க 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கேரட், பீன்ஸ் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் வதங்கினதும் கோஸ், கொடமிளகா சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு வெஜிடபிள்ஸ் 50% மட்டும் குக் ஆனால் போதும். ரைஸ் 80% குக் ஆனால் போதும். ஃப்ரைட் ரைஸ்க்கு குக் பண்ணுற ரைஸில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து குக் பண்ணிங்கன்னா சாதம் இந்த மாதிரி பல பலன்னு கிடைக்கும். வடித்து வச்சிருக்க பாஸ்மதி ரைஸ் சேர்த்து அது கூட 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், half spoon chicken masala, half spoon garam masala, Happyma fried rice mix half spoon சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அது கூட 2 ஸ்பூன் சோயா சாஸ், 2 ஸ்பூன் tomato ketchup சேர்த்துக்கலாம். அது கூட சிக்கன் 65 குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் குக் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சிங்கன்னா அரிசி உடையாமல் நம்ம ஃப்ரீயாக குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தோம்னா ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்லேயே நம்மளுக்கு சூப்பரான chicken fried rice ready. Chicken fried rice கடைகளில் வாங்காமல் வீட்லேயே ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.